அனைவருக்கும் வணக்கம். நிலம் வரலாற்றை தேடி புறம்போக்குகளை நாம் ரெண்டு பிரிவாக நம்ம பிரித்து வச்சுக்கலாம். எப்படின்னா, ஆட்சேபனை உள்ள புறம்போக்கு, ஆட்சேபனை அற்ற புறம்போக்கு அப்படி பிரிச்சுக்கணும். ஆட்சேபனை உள்ள புறம்போக்கு என்னன்னா, சுடுகாடு, இடுகாடு, நீர்நிலைகள், அதாவது கடற்கரை, இதெல்லாம் ஆட்சேபனை உள்ள புறம்போக்கு. இந்த ஆட்சேபனை உள்ள புறம்போக்குல நீங்க குடியேறினாலும், ஊடு கட்டி இருந்தாலும், கரண்டே உங்களுக்கு கொடுத்தாலும் அரசு ஒரு காலமும் பட்டா கொடுக்காது. ஆட்சேபனை அற்ற புறம்போக்கு அப்படிங்கிறத என்னென்ன பார்க்கணும்னா, கல்லாங்குத்து, நத்தம் புறம்போக்கு, மேய்க்கால் புறம்போக்கு, மந்தவெளி புறம்போக்கு, இந்த மாதிரி நிறைய வகைகள் இருக்கு புறம்போக்கு நிலங்கள். இந்த வகையான நிலங்களுக்கு அரசு பட்டா கொடுக்கும், அதாவது எதிர்காலத்துல பட்டா கொடுக்கும். அதனால அந்த வகையான புறம்போக்கு நிலங்களை கிராமத்தில் நீங்க ஆய்வு செய்து ஆக்கிரமிப்பு செய்தீங்கனாலும் கூட உங்களுக்கு புறம்போ பட்டா வருங்காலத்தில் பட்டா கிடைப்பதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்குதுன்னு சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.